அவனுடைய பேரருளும் பெருங்கருணையும் என்றென்றும் நிலைக்கும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய வார்த்தையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாராட்டு விழா நிகழ்வினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தாய்ச்சபை பேரியக்கமாம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தஞ்சை வடக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி எல்லோரிடமும் கலந்து ஆலோசனை செய்து நம்முடைய முஸ்லிம் லீக்கினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்று மாத்திரம் பார்த்திடாமல் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரையும் அருகில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரையும் அழைத்து மூவருக்கும் பாராட்டு விழா மிகச் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஏகோபித்து முடிவெடுத்து அதன் அடிப்படையிலே ஏறத்தாழ இரண்டு வாரங்களுக்கு மேலாக அற்புதமாக நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள். மிக குறிப்பாக நம்முடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் ஏ எம் ஷாஜஹான் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் அண்ணன் முகமது சுல்தான் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் முகமது கமாலுதீன் ஃபைசி அவர்களுக்கும், மற்றுமுள்ள நம்முடைய ராஜாஜி உள்ளிட்ட முஸ்லிம் லீக்கினுடைய மாவட்ட நிர்வாகிகள், பல்வேறு தளங்களிலே பணியாற்றக்கூடிய முஸ்லிம் லீக்கினுடைய அடலையர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமுவந்த பாராட்டுக்கள். நிகழ்ச்சி தொடக்கத்திற்கு முன்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை முழுமையாக மரியாதை செய்து ஊர்வலமாக கம்பீர குரலில் அழைத்து கம்பீர குரலில் தக்பீர் முழக்கத்தை ஓங்கச் செய்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீதிகள் தோறும் பாராட்டு மழைகளை போய் பொழியச் செய்து ஊர்வலமாக அடியடியாக அழைத்து வந்த அருமை தம்பிமார்கள், மிக குறிப்பாக முஸ்லிம் லீக்கினுடைய மாணவர் அணி அருமை தம்பிகள், உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமுவந்த பாராட்டுக்கள்.
இந்த பகுதியிலே தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் முஸ்லிம் லீக்கினுடைய வளர்ச்சி, முஸ்லிம் லீக்கினுடைய உற்சாகமிக்க செயல்பாடுகள், பணிகள் என்பதெல்லாம் இந்த காலம் என்றல்ல, தொன்று தொற்று நம்முடைய தாய்ச்சபை பேரியக்கத்தினுடைய கண்ணியமிக்க காயிதே மில்லத் ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய காலம் தொட்டு நாடு முழுவதுமான எல்லா பகுதிகளிலும் இயங்கி வரக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில் அந்த காலத்திலிருந்தே இந்த அளவும் உற்சாகமிக்க தோற்றத்தில் எல்லா நிலைகளிலும் வரிந்து கட்டிக்கொண்டு சமூக பணிகளிலும் அரசியல் பணிகளிலும் பொது பணிகளிலும் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள். தஞ்சை மாவட்டம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய முஸ்லிம் லீக்கினுடைய அடலேறுகள். அதிலே குறிப்பாக இப்பொழுது வடக்கு மாவட்டத்தினுடைய அருமை சகோதரர்கள் நீங்கள் எல்லாம் இது போன்ற நிகழ்வை உருவாக்கி நடத்துவது என்பது மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனம் வந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்விலே நம்முடைய அருமை சகோதரர்கள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு லோகநாதன் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் திரு துளசி ஐயா அவர்கள், அருமை சகோதரர் யூசுப் அலி அவர்கள், அதற்கு முன்பாக முஸ்லிம் லீக்கினுடைய தேசிய மாணவரணி செயலாளர் அருமை தம்பி அல்லமீன் அவர்கள் என்று எல்லோருமாக பல்வேறு மிகச்சிறந்த கருத்துக்களை இங்கே எடுத்து வைத்து அமர்ந்திருக்கிறீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மிக முக்கியமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகம் பேச வேண்டும் என்று நாம் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற வகையில என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஒன்றை சொல்ல வேண்டுமானால், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்றத்தில் ஜனநாயக ரீதியாக எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்ற உரிமை, எல்லோரும் எல்லா வகைகளிலும் எல்லா கோணங்களிலும் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு தரப்பட்ட உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு முடக்கப்பட்டு எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுவதற்கு கூட சரியான வாய்ப்புகள் தரப்படாமல் பிரதமரிலிருந்து எல்லா அமைச்சர்களும் சரி அல்லது ஆளும் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாம் எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தியை பற்றியோ அல்லது காங்கிரஸ் இயக்க உறுப்பினர்களை பற்றியோ அல்லது மற்ற எதிர்கட்சியை சார்ந்த உறுப்பினர்களை பற்றியோ கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய அநாகரிகமான போக்கு வளர்ந்துவிட்ட இந்த சூழ்நிலையில்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பொறுப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு பேருரை ஆற்றுவதற்கு வருகை தர இருக்கிறார்கள் என்று சொல்லி இப்பொழுது வருகை தந்திருக்கக்கூடிய தாய்ச்சபை பேரியக்கமாம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தேசிய தலைவர், சமுதாய தலைவர் அவர்களை நாம் எல்லோரும் மனம் உவந்து மன மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். முஸ்லிம் லீக், முஸ்லிம் லீக், முஸ்லிம் லீக். முனீருல் மில்லத், முனீருல் மில்லத், முனீருல் மில்லத். அன்பானவர்களே, இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் எடுத்து கவனத்தில் கொண்டு பார்க்கிற போது ஒரு மாநிலத்தில் எல்லா தொகுதிகளிலும் இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய உறுப்பினர்கள் தான் எல்லா தொகுதிகளிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சரித்திர பெருமை தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் சொந்தமாக்கி இருக்கக்கூடிய வரலாறு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாற்பது தொகுதிகளிலும் வென்றிருக்கிறோம். புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகள். இந்த நாற்பது தொகுதிகளிலும் பெற்ற வெற்றிக்கு அரசியல் தளத்தில் நின்று நாம் நன்றி சொல்ல வேண்டுமே ஆனால் வாக்களித்த பெருமக்களுக்கு முதலில் நன்றி செலுத்த வேண்டும். அதை அடுத்து நன்றி சொல்லுவது யாருக்கு என்று சொன்னால், அண்மையிலே காங்கிரஸ் பேரியக்கம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியிலே காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராகிய திரு E V K S Elangovan அண்ணன் அவர்கள் பகிரங்கமாக மனம் திறந்து ஒன்றை சொன்னார். இந்த தேர்தலின் வெற்றிக்கு பொதுமக்களுக்கு நாம் நன்றி செலுத்துவது ஒருபுறம் இருக்க, வேறு எந்த பார்வை எந்த கோணத்தில் பார்த்தாலும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்று மனந்திறந்த காங்கிரஸ் பேரியக்க உறுப்பினர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மேடையிலே நான் நினைவூட்டுவது கடமை என்று நான் எண்ணுகிறேன். எத்தகைய அச்சுறுத்தலுக்கும் எத்தகைய சவால்களுக்கும் அடங்கி போக மாட்டோம் என்பதனை பகிரங்கமாக தெளிவு.
மதத்தால், சமயத்தால், இனத்தால் பிரிவுகளை உருவாக்கி காட்டுகிற ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டால் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி என்பது எல்லா தளங்களிலும் சீர்கெட்டு போய்விடும் என்கிற எச்சரிக்கையை தேசம் முழுவதும் மிக துணிச்சலோடு குரல் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலிடம் பெறக்கூடிய அளவிற்கு அவருடைய குரலை வரலாறு மறந்திட முடியாது. இந்தியா முழுவதும் பேசப்பட்ட பேச்சு அது. கூட்டணி என்று எல்லா மாநிலங்களிலும் ஒருங்கிணைக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை எல்லாம் கூட்டணியின் சார்பாகத்தான் தொடர்ந்து குரல் கொடுத்த எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் மத்தியில் தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் இந்தியா கூட்டணியை சார்ந்த அத்தனை தொகுதிகளிலும் எம்பிக்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள் என்கின்ற வரலாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, காங்கிரஸ் பேரியக்கமும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கும் வரலாற்றில் ஒரு நெடிய அங்கத்தை பெற்றிருக்கக்கூடிய இரு இயக்கங்கள். சுதந்திரத்திற்கு முன்னாலும் சரி, சுதந்திரத்திற்கு பிறகும் சரி, ஒரு நீண்ட கால வரலாற்றை இந்திய தேசிய சரித்திரத்தில் பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த இரண்டு இயக்கங்கள். முஸ்லிம் லீக் என்கிற பேர் இயக்கமும் காங்கிரஸ் பேர் இயக்கமும் தான். அரசியல் தளத்தில் மாத்திரமல்ல, சுதந்திரம் பெறுவதற்கு விடுதலை போரில் தங்கள் இன்னுயிரை ஈர்த்த தியாக பெருமக்களை கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த இரண்டு இயக்கங்கள். இன்றைக்கு வரலாற்றில் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்தி சொல்வோம், அது ஒரு புறம் இருக்கட்டும். திரு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் நிச்சயமாக இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் முடிவெடுத்த போது எந்த நிலையிலும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற வாய்ப்பு எங்கே இருக்கிறது என்று ஆய்வு செய்த போது நமக்கு எல்லா வகைகளிலும் சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதி என்று சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே முடிவு செய்து என்ற முன்னுரையை தந்தது இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என்கிற பேர் இயக்கம். அது மாத்திரமல்ல.
பிரதிநிதிகள் நிரம்ப பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி, முஸ்லிம் சமுதாய பெருமக்கள் அதிகம் அதிகம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி. திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதிநிதியாக இந்த தொகுதியிலிருந்து தான் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து அதன்படியே அந்த வயநாடு தொகுதி மக்கள் மிகப்பெரிய இமாலய வெற்றியை தந்து அனுப்பினார்கள். அது இந்த நாடாளுமன்ற தொகுதியிலும் மிகச்சிறப்பாக நிறைவேற்றப்பட்டு உத்தரப்பிரதேசத்தினுடைய தொகுதியிலும் நின்றார் என்கிற காரணத்தினாலே இரண்டு தொகுதிகளிலே தொடர முடியாது, ஒரு தொகுதி விட்டுக் கொடுத்தாக வேண்டும் என்கின்ற வகையிலே தான் வயநாடு தொகுதி விட்டுக் கொடுத்ததாக அரசியல் சாசன சட்டப்படி இருக்கலாம். அது ராகுல் காந்தியினுடைய மறு உருவாக அவருடைய தங்கை பிரியங்கா காந்தி போட்டியிடுக்க போட்டியிடுவதற்குரிய தயாரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே காங்கிரஸ் பேரியத்திற்கு பேரியக்கத்திற்கும் முஸ்லிம் லீக் பேரியக்கத்திற்குமான உறவு என்பது சாதாரண உறவு அல்ல. வரலாற்று பெருமைமிக்க பல்வேறு நிகழ்வுகளிலே இரண்டர கலந்திருக்கக்கூடிய உறவு. தமிழகத்தை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே நாம் இடம்பெற்றிருக்கிறோம். தமிழகத்திற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான சேவைகள் சாதாரணமானவை அல்ல. இதுவரையிலும் தமிழக வரலாற்றில் இப்படிப்பட்ட முதலமைச்சர், இப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஆட்சி இருந்ததாக இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில், அதுவும் மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசு எந்த வகையிலும் ஒத்துழைப்பு தர முடியாது என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் கூட பல்லாயிரம் அல்லது பல லட்சம் கோடி செலவுகள் வந்தாலும் எனது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி செயல்படுத்தப்படுகிற திட்டங்களில் நான் ஒருபோதும் தயங்க மாட்டேன் என்று உறுதியாக நின்று ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த ஆட்சி தொடர வேண்டும். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பது மாத்திரமல்ல, இதற்கு ஏற்ப ஒன்றிய அரசும் உருவாக்கப்பட வேண்டும். நம்முடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், தமிழகத்தில் எல்லா கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சிறு சிராய்ப்பு கூட இல்லாத வகையில் எல்லோரிடமும் இணக்கமாக இருந்து எல்லா சமூகத்தினரையும் இணக்கமாக அரவணைத்து எல்லா எதிர்க்கட்சிகளையும் மதவாத போக்கினை கடுமையாக கண்டிக்கக்கூடிய அத்துணை கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தேர்தலிலே நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெல்லத்தான் போகிறோம் என்பது மாத்திரமல்ல, அவர்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் உரையிலே பல இடங்களிலே சுட்டிக்காட்டினார்கள். இது போன்ற வழிகாட்டுதல் முறை இந்தியாவில் மற்ற மாநிலங்களிலும் தொடர்ந்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அது நடைபெறவில்லை. சில மாநிலங்களிலே பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகளை கூட இந்தியா கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பில் இல்லாமல் தனியாக நின்ற காரணத்தினாலேதான் வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு மோடிக்கு எதிரான வாக்குகள் ஒருங்கிணைக்கப்படாத காரணத்தினாலே இடையில் ஏற்பட்ட இடைவெளியை பயன்படுத்திக் கொண்டு புகுந்து மேலே வந்து நின்று விட்டார் நரேந்திர மோடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படுதோல்வியை சந்தித்தே ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு உட்படுத்தப்பட்ட நரேந்திர மோடி இந்தியா கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பில் ஏற்பட்ட சில இடைவெளியின் காரணமாக, இன்னும் சொல்ல போனால் அவருடைய வாக்கு சதவீதத்தை வைத்து பார்த்தால் ஒட்டுமொத்தமாக அவருக்கு எதிரான வாக்கு சதவிகிதம் தான் தேசிய அளவில் பிரமிப்பாக உயர்ந்து நிற்கிறது. ஆக ஒட்டுமொத்த மக்களிடையே பெரும்பான்மை மக்கள் விரும்பாத ஒருவர் நம்முடைய தேர்தல் விதிப்படி எப்பொழுதோ உருவாக்கப்பட்ட இந்த தேர்தலினுடைய நிலைப்பாட்டு சட்டப்படி அவர் பிரதமராக ஆகக்கூடிய அளவிற்கு பாஜக பெரும்பான்மையான இடத்தை பெறாவிட்டாலும் அதிக எண்ணிக்கையிலே பெறக்கூடிய அளவிற்கு இந்த தேர்தல் முடிவுகள் அமைந்து விட்டதுதான் வரலாற்றில், இந்திய வரலாற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு. இந்த சூழ்நிலையிலே தலைவரும் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. தமிழ்நாட்டினுடைய நலத்திற்கும் வளத்திற்கும் குரல் கொடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நாற்பது பேரும் திகழ்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய தாய்ச்சபை முஸ்லிம் லீக்கினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வென்று சென்ற முறை அவரால் இயன்ற அளவிற்கு அற்புதமாக பணியாற்றி இருக்கிறார். தொகுதிக்கான பல்வேறு வேண்டுகோள்களை, கோரிக்கைகளை ஆழமாக எடுத்துரைத்து பல்வேறு தளங்களிலே பேசி இருக்கிறார். நாடாளுமன்ற அவையிலே பல்வேறு கேள்விகளை எழுப்பி இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்த தேசிய பிரச்சனைகளிலும் அவர் கலந்து உரையாற்றியதெல்லாம் நாம் அறிவோம். இந்த தேர்தலிலே மோடியே வந்து ராமநாதபுரம் தொகுதியிலே நிற்கலாம் என்று அரசல் முரசலாக பேசப்பட்ட நேரத்திலும் கூட மோடி என்றல்ல, எவர் வந்து நின்றாலும் சங்கிகளை எதிர்த்து நான் வென்று காட்டுவேன் என்கின்ற தன்னம்பிக்கையை வெளிப்படுத்திய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை முஸ்லிம் லீக் பெற்றிருக்கிறது. மீண்டும் அவர் உறுப்பினராக இருக்கிறார். ஏதோ தேர்தலிலே ஓடுகிற ஓட்டத்தில் எல்லோரும் பெற்ற வெற்றிகளைப் போலத்தான் அவரும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற வகையிலே அவர் ஆற்றுகின்ற சேவைகள், பணிகள் எவையவை என்பதையெல்லாம் பட்டியலிட்டு ஒரு புறம் சொன்னாலும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த பணத்தை கொண்டு ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும், நான் என்னுடைய பணத்தை தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவசியம் கிடையாது. சொல்லித்தான் ஆக வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அவருக்கு தரப்படுகிற நாடாளுமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து அவர் சரிவர செலவு செய்தாரா என்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியாக வேண்டும். அதை அவர் செய்திருக்கிறார், அது அவருடைய கடமை. ஆனால் அதையும் தாண்டி ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு உயர்கல்விக்கு ஸ்காலர்ஷிப் என்கிற கல்வி உதவித்தொகை கொடுக்கப்பட வேண்டும் என்று வருகிற போது அதை நாடாளுமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து அப்படி எடுத்துவிட முடியாது. மேம்பாட்டு தொகுதி மேம்பாட்டு நிதியை எந்தெந்த ரீதியிலே எப்படி செலவிட வேண்டும் என்கின்ற வரைமுறை இருக்கிறது, விதிமுறைகள் இருக்கின்றன. அதற்கு உள்ளாக அதிக நேரம் நாம் செலவிட விரும்பவில்லை. ஆனாலும் இது போன்ற அறக்காரியங்களிலும் தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்யக்கூடியவராகவும், எல்லா சமூகத்து மக்களோடும் இணக்கமாக அணுகக்கூடியவராகவும், எந்த நேரத்திலும் யாரும் அவரை தொடர்பு கொண்டு தன்னுடைய கோரிக்கையோ அல்லது தன்னுடைய பிரச்சனையை பற்றிய பற்றியோ பேச முடியும் என்பதனை ஐந்தாண்டு காலத்திலே நிரூபணம் செய்த காரணத்தினாலே முன்னாள் முதலமைச்சராக ஒருவர் நின்றார் என்பது மட்டுமல்ல, எவர் நின்றாலும் நாங்களெல்லாம் மிகுந்த தன்னம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருந்தோம், ராமநாதபுரம் தொகுதியிலே நிச்சயமாக பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நவாஸ்கனி அவர்கள் வென்று காட்டுவார் என்று அந்த தன்னம்பிக்கையோடு நாம் ஆற்றிய பணிகளுக்கு தொகுதி மக்கள் நல்ல முடிவை தந்திருக்கிறார்கள். தொடக்க காலத்தில் நாங்கள் எல்லாம் சொன்னோம், ஒரு முறை நின்று விட்டீர்கள், ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய நாமே எதிர்பார்த்திராத அளவிற்கான சில தயக்கங்கள் வாக்காளர்களுக்கு மத்தியிலே ஏற்படலாம், எனவே தொகுதியை மாற்றிக் கொள்ளலாமே என்று கூட நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதுதான் சிறந்தது என்று கூட சொன்னோம். நல்ல வேளை சுதா அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று முஸ்லிம் லீக் அதிலும் காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்தது மயிலாடுதுறை. ஆனால் நவாஸ் கனி உறுதியோடு இருந்தார். தலைமை எல்லோரிடத்திலும் நம்முடைய தலைவர் அவர்கள் நம்மிடத்திலே கருத்துக்களை கேட்டார்கள். நானெல்லாம் ராமநாதபுரம் தொகுதியிலிருந்து வேறு தொகுதிக்கு செல்ல வேண்டும் என்று நான் அடம்பிடித்தது உண்மை. அதனால் தான் சொல்லுகிறேன், அதை விட்டிருந்தால் மயிலாடுதுறை தான் எங்களுக்கு.
அருமை சகோதரி வழக்கறிஞர் சுதா அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பான வேட்பாளராக இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சுதா அவர்களே, நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பில் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள். காங்கிரஸ் இயக்கத்திற்கும் முஸ்லிம் லீக் இயக்கத்திற்கும் இருக்கக்கூடிய இணக்கமான உறவுகளிலே தொடர்ந்து பட்டியலிட்டு சொன்னால் இதையும் நாம் இனிமேல் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற அளவிற்கு நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு சுற்றி சுழன்று பணியாற்றிய முதல் கூட்டணி கட்சியினுடைய பிரதிநிதிகள் என்று சொன்னால் இன்றைக்கு சோழமண்டல தளபதி என்று நாம் அன்போடு அழைக்கிறோமே அருமை சகோதரர் ஷாஜகான். ஷாஜகான் அவர்களுடைய தலைமையில் இந்த தொகுதியிலே நம்முடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், பல்வேறு தளங்களில் நின்று பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து முஸ்லிம் லீக் மிகச் சிறப்பாக பணியாற்றி வெற்றியை தேடி தந்திருக்கிறது. இது மயிலாடுதுறையில் மாத்திரமல்ல, தமிழகம் முழுவதும் தலைவர் அவர்கள் அடிக்கடி சொன்னார்கள், முஸ்லிம் லீக்கினுடைய வேட்பாளர் நிற்பது ராமநாதபுரம் தொகுதி மாத்திரமல்ல, நாற்பது தொகுதிகளிலும் தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் முஸ்லிம் லீக் வேட்பாளர் நிற்கிறார்கள் என்கிற அக்கறையோடு நம்முடைய இயக்க தோழர்கள் பணியாற்றிட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமனம் செய்து எல்லோரும் நவாஸ்கனி வெற்றி பெற வேண்டும் என்று கட்சிக்காரர்கள் ராமநாதபுரம் தொகுதிக்கு செல்லக்கூடாது. அந்த தொகுதிக்கு செல்லக்கூடியவர்களுடைய பட்டியலை தனியாக தயாரித்து தந்துவிட்டு மற்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் யார் யார் பொறுப்போடு பணியாற்றிட வேண்டும் என்கின்ற உத்தரவை வழங்கியவர்கள் நம்முடைய முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள். நாடு முழுவதும் நாம் சுற்றி சுற்றி பணியாற்றி இருக்கிறோம். இன்னும் மனம் திறந்து சொல்ல போனால் பல தொகுதிகளில் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்ட பிறகு வாக்குகளுடைய எண்ணிக்கை நம்முடைய ஆய்வுக்கு வந்த போது பல தொகுதிகளினுடைய வெற்றிக்கு நம்முடைய சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்து வாக்குகள் நூறு சதவிகிதமாக இருந்திருக்கின்றன என்பது வெட்ட வெளிச்சமாக காட்டப்பட்டன. அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய அருமை சகோதரர் லோகநாதன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், பாபநாசம் தொகுதியிலே கிடைத்த வாக்குகள் என்பது சாதாரணமானவை அல்ல, மிக மிக அதிகமான வாக்குகள் இந்த சட்டமன்ற தொகுதியிலே கிடைக்கப்பட்டன என்று. முஸ்லிம் பெருமக்கள் நூறு சதவிகிதம் வாக்குகள் கை சின்னத்திற்கு அளித்திருக்கிறார்கள் இந்த தொகுதியில.
நான் சகோதரி சுதா அவர்களுக்கு சொல்லுவேன், உங்களுடைய பணி என்பது எந்த சமூகத்திற்கும் தனிப்பட்ட பார்வை என்றில்லாமல் சமய நல்லிணக்கத்தோடு, சமத்துவ பார்வையோடு எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த தொகுதிக்கு தேவையான பல்வேறு காரியங்களை மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடிய திறன் உங்களிடத்தில் இருக்கிறது. நாடாளுமன்றத்திலே எடுத்து வைக்கக்கூடிய உங்களுடைய சொல் வாதம் மிகவும் அழுத்தமிக்கதாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுடைய பணிகள் மிகச் சிறப்பாக அமையட்டும், தொடரட்டும் என்று நான் மனமாற வாழ்த்துகிறேன். நம்முடைய அருமை சகோதரர் நவாஸ் கனி அவர்கள் புதிதாக நாடாளுமன்றத்திற்கு செல்லவில்லை. ஐந்து ஆண்டு காலம் மிகச்சிறந்த அனுபவத்தோடு இன்னும் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்கிற அளவில் ஏற்கனவே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தாய்ச்சபை முஸ்லிம் லீக்கிற்கு இன்றைக்கு ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு பெரிய குழுவாக செயல்படக்கூடிய அருமையான வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தமிழகத்திலிருந்து இடம்பெறக்கூடிய நம்முடைய நவாஸ்கனி அவர்கள் தொகுதிக்கான தேவைகள், தொகுதிக்கான கோரிக்கைகள் என்று மாத்திரமல்ல, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கான அவசியப்பட்ட கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைத்து பேசக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார். அவருடைய பணிகளும் தொடர வேண்டும். காரணம், தேசத்தினுடைய வளர்ச்சியில் முஸ்லிம் லீக்கினுடைய வரலாறு பெரும்பங்கு வகிக்கக்கூடியதாகத்தான் இதுவரையிலும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரத்திற்கு பிறகு அமையப்பெற்ற நாடாளுமன்றங்களில் தொடர்ந்து இடைவிடாமல் தொடர்ந்து இடம்பெறக்கூடிய கட்சிகள் என்று மீண்டும் சொல்ல போனால் இரண்டே கட்சிகள் தான். ஒன்று காங்கிரஸ் பேரியக்கம், இன்னொன்று முஸ்லிம் லீக் பேரியக்கம். இன்றைக்கு பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று நாடாளுமன்றம் கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த பதினெட்டு நாடாளுமன்றங்களிலும் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய வரலாற்றினை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நவாஸ்கனி அவர்கள் தன்னுடைய சிறப்பான பணிகளை தொடர்ந்து ஆற்ற வேண்டும். சென்ற ஐந்தாண்டுகள் கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தியதை போன்று அல்ல, அதைவிட அதிகமாக மிகச்சிறந்த வகையிலே நீங்கள் நிச்சயமாக பணியாற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கை உண்டு. இந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பாராட்டுகிற அதே நேரத்தில் நாற்பது தொகுதிகளுக்குமான நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை, இந்தியா கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பில் உருவாக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் மனதார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம் என சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்து அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.